விரும்பியது இந்நேரம் கிடைக்கிற போது.
Hi friends, welcome to Saran Thambi Tech channel. வாங்க, இப்போ இன்ஸ்டாகிராமில், யூடியூப்பில், ஃபேஸ்புக்கில் எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா ட்ரெண்டிங்கான போயிட்டுருக்க ஒரு வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் தான் நம்ம ரெடி பண்ண போகிறோம். வாங்க, அது எப்படி பார்க்கலான்னு பார்ப்போம். ரொம்ப சுலபமாக தான் இருக்க போது, வாங்க பார்ப்போம். InShot ஆப்போட இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். இதில் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இந்த சைடில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கொலேஜ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். இந்த கொலேஜை தொட்டுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அதில் கொலேஜ் போயிட்டு சுவிட்ச் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள், சுவிட்ச் தொட்டுக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த ஃபோட்டோ எடிட் பண்ண போகிறீங்க அப்படிங்கிறத நீங்கள் தான் சூஸ் பண்ணிக்கணும். இதில் நான் என்ன பண்ண போகிறேன்னா, நான் ஒரு 9 ஃபோட்டோ வச்சு இதில் நான் எடிட் பண்ண போகிறேன். அது எப்படிங்கிறத வாங்க தெளிவாக பார்ப்போம். நான் ஒரு 9 ஃபோட்டோ கொடுத்துக்கிறேன். உங்களுக்கு பிடிச்ச ரேண்டமான என்னென்ன ஃபோட்டோ இருக்கோ அந்த அந்த ஃபோட்டோக்களை நீங்கள் கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, கொடுத்துட்டு நீங்கள் டிக் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல டிக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா இதில் கேட்கும், இந்த லாஸ்ட்டில் இருக்கிறத கன்ஃபர்மேஷன் அதற்கு பாருங்க, அதை கொடுத்துக்கோங்க. அதை கொடுத்துட்டு பார்த்தீங்கன்னா இதை மாதிரி தான் இருக்கும். இதை நீங்கள் கீழே அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கும், அந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டை வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு மேலே எக்ஸ்போர்ட் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்கன்னா ஒரு இன்ட்டு மார்க் வரும். அந்த இன்ட்டு மார்க்கை கொடுத்து வெளில இதோட ஹோம் பேஜுக்கு வந்துடுங்க. வெளியில் வந்துட்டு இப்போ வெளியில் வந்துட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, வீடியோ கேட்டகரியில் போய்க்கோங்க. இன்ஸ்டாட்டில் வீடியோ கேட்டகரியில் போயிட்டு நியூ போயிடுங்க. நியூ போயிட்டு பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். இதில் என்ன பண்ணுங்கள், பிளாக் ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, பிளாக் ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. பிளாக் ஆப்ஷன் கொடுத்துட்டு அந்த பிளாங்க்கில் வந்து என்ன பண்ணால் பிளாங்கை கொடுத்துட்டிங்களா, அதில் பிளாக் கலரில் இங்கே வரும். அதை நீங்கள் என்ன பண்ணுங்கள், நீங்கள் எவ்வளோ வீடியோ ரெடி பண்ண போகிறீங்களோ அவ்வளோ தூரம் ட்ராக் பண்ணிக்கோங்க. ட்ராக் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இந்த இடத்துல நார்மல் வீடியோவில் இருக்குது. இதில் மேலே உள்ள ஆப்ஷனில் கேன்வாஸ் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த கேன்வாஸ் தொட்டுங்க. கேன்வாஸ் டைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா இதில் 9:16 அந்த ரேஷியோவில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு டிக் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஃப்ளிப் அப்படின்னு மேலே பார்த்தீங்கன்னா ஃப்ளிப் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஃப்ளிப்பை தொட்டு இப்போ மேலே பார்த்தீங்கன்னா அதில் வீடியோ ஃபோட்டோ இருக்கும். அதில் ஃபோட்டோ கேலரியில் போயிட்டு நம்ம ரெடி பண்ண ஃபோட்டோ இங்கே இருக்கும். இந்த இருக்குது பார்த்தீங்களா. இதை வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா கொஞ்சமாக ஜூம் பண்ணிக்கோங்க. உங்கள் சைஸுக்கு ஏற்ற மாதிரி, அது இந்த ஃப்ரேமுக்கு வர மாதிரி ஜூம் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல நீங்கள் ஜூம் பண்ணிவிட்டு இப்படி வச்சுட்டு இந்த ஃபோட்டோவை நீங்கள் வீடியோ எவ்வளோ தூரம் ட்ராக் பண்ணியிருக்கீங்களோ அந்த அவ்வளோ தூரம் ட்ராக் பண்ணிக்கோங்க. ட்ராக் பண்ணிவிட்டு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இதில் கீ ஐக்கான் கொடுக்கணும். இதில் பாருங்கள், மேலே ஒரு முக்கோணம் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, ஒரு ஆப்ஷன் இருக்கு பாருங்க, அதை கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு இந்த லாஸ்ட் எண்டுக்கு வந்துடுங்க. எண்டுக்கு வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா கீழேருந்து மேலே கொடுக்குற மாதிரியும் வைக்கலாம், மேலேருந்து கீழே கொடுக்குற மாதிரியும் நீங்கள் வைக்கலாம். ரெண்டு ஆப்ஷன்லேயும் நீங்கள் உங்களோட விருப்பம் தான். கீழேருந்து மேலே போகிற மாதிரி வேணாலும் வைங்க, மேலேருந்து கீழே வர மாதிரி வேணாலும் வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கீழேருந்து மேலே போகிற மாதிரி நான் வீடியோ செட் பண்ணியிருக்கேன். அதை நீங்கள் என்ன பண்ணுறேன்னா மேலேருந்து கீழே கூட நீங்கள் வர வச்சுக்கலாம். இப்போ அதை மைனஸ் கொடுத்துட்டு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இந்த வீடியோக்களை மேலே தூக்கிட்டு இங்கே வச்சுட்டு இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இங்கே கொடுத்து இந்த அதே மாதிரி கீ மார்க் கொடுங்க. இந்த பக்கம் ஒரு புள்ளி வைங்க. இதை இங்கே வச்சுட்டு இதை என்ன பண்ணுங்க, ரொம்ப ஃபுல்லாக கீழே இறக்கிட்டு கீழே இறக்கி விடுங்க. இப்போ பாருங்கள், மேலிருந்து கீழே வரும் ஃபோட்டோ. நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எப்படி வேணாலும் இதில் ட்ராக் பண்ணி வச்சுக்கலாம், உங்களோட விருப்பம்தான். அகைன் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஃப்ளிப் ஆப்ஷனில் போயிட்டு உங்களுக்கு பிடிச்ச ஒரு ஏதோ ஒரு ஃபோட்டோ, உங்களுக்கு பிடிச்ச ஒரு ஃபோட்டோவை நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இந்த இடத்துல கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு சிங்கிளாக உள்ள ஃபோட்டோவை கொடுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி சிங்கிளாக உள்ள ஒரு ஃபோட்டோவை நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அதில் மறுபடியும் ஃப்ளிப் ஆப்ஷனில் போயிட்டு கொண்டாந்து வச்சுருங்க. வச்சுட்டு மேல் நோக்கி பார்க்குற மாதிரி அந்த ஃபோட்டோ இருந்தால் நல்லா பெட்டராக இருக்கும். இப்போ இதில் என்ன பண்ணுறீங்க, இந்த வீடியோ எவ்வளோ தூரம் இருக்கோ அவ்வளோ தூரத்துக்கு நீங்கள் என்ன பண்ணுங்கள், ட்ராக் பண்ணிக்கோங்க. ட்ராக் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா இதில் அகைன் அந்த வீடியோ அந்த ஃபோட்டோ லைட்டாக டச் பண்ணிங்கன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கட் அவுட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் வரும். இந்த கட் அவுட் கொடுத்துக்கோங்க. கட் அவுட் கொடுத்துட்டு பார்த்தீங்கன்னா கட் அவுட் ஆகிடும், அந்த ஃபோட்டோ கட் அவுட் ஆகிடும். இப்போ பாருங்கள், ஒரு சூப்பரான ஒரு வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் ரெடி பண்ணிட்டோம். இவ்வளோ ரொம்ப சிம்பிளான விஷயந்தான் இந்த வீடியோ ரெடி பண்ணுறது. நல்லா ஜூம் ஆகிற ஃபோட்டோ வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, நீங்கள் வந்து குவாலிட்டி அதிகமாக உள்ள ஃபோட்டோவை நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா பேக்ரவுண்டில் நல்ல ஃபோட்டோக்களாக வரும். நான் இதை சும்மா உங்களுக்கு எடுத்துக்காட்டுக்காக சொல்கிறதுக்காக நான் இந்த ஃபோட்டோ யூஸ் பண்ணியிருக்கேன். இது மேலே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இன்ஸ்டாட் லோகோ இருக்கும். இன்ஸ்டாட் எப்பயும் போல் இன்ஸ்டாட் லோகோவை கிளியர் பண்ணிக்கோங்க. இன்ட்டு கொடுத்தீங்கன்னா கிளியர் ஆகிடும். இது ரிமூவ், ஃப்ரீ ரிமூவ் தான். ஃப்ரீ ஆவது ஒரு 30 செகண்ட் ஆகும்.
चार।
இல்லை இன்ட்டு மார்க் கொடுத்துட்டீங்க அப்படின்னா ஃபோட்டோ உங்களுக்கு வீடியோ கன்வெர்ட் ஆகிடும். இந்த இடத்துல நீங்கள் வந்து பாட்டு வச்சுக்கிறா இருந்தாலும் பாட்டு வச்சுக்கோங்க. ஆடியோவில் போயிட்டு நீங்கள் அந்த இதை ஆடியோவை போயிட்டு அதில் மியூசிக் போயிட்டு உங்களுக்கு பிடிச்ச பாடல்கள் எதுவும் இருந்தால் நீங்கள் அவங்க வச்சுருக்குங்க அப்படின்னா இதை மாதிரி பாடல்கள் எதுவும் வேணும், இதை மாதிரி பாடல்கள் வேணாலும் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணுங்க, டிக் மார்க் கொடுத்துட்டு மேலே உங்களுக்கு எக்ஸ்போர்ட்டில் எந்த ரேஷியோ வேணுமோ அந்த ரேஷியோவில் நீங்கள் எடிட் பண்ணி அதாவது சேவ் பண்ணிக்கோங்க. பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சரண் தம்பி டெக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.
விரும்பியது இந்நேரம் கிடைக்கிற போது.